வணக்கம் அன்பார்ந்த பக்தர்களே, இன்று நாம் காணப்போவது விநாயகர் சதுர்த்தியை பற்றிய சிறப்புகள், அதன் வரலாறு, வழிபாட்டு முறைகள், எல்லா தடைகளையும் நீக்கி நம்மை நல்வழிப்படுத்தும் விநாயகர் பெருமையை இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். வாங்க
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். புராணங்கள் படி, அதாவது பார்வதி தாயார் பார்த்தீங்கன்னா தன்னோட உடல்ல பூசிய மஞ்சள் மற்றும் சந்தனத்தால வந்து விநாயகரை வந்து ஒரு கற்பனையா உருவாக்கி அமர்த்தினாருங்க. சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சில சூழ்நிலைகள்ல அவரை வந்து தலையை கழட்டி விட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலை. அதனால யானையோட தலையை பதித்து உயிர் அளிக்கிறாருங்க. இதுவே விநாயகர் சதுர்த்தி தினமாக தான் கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த விநாயகர் சதுர்த்தியில பக்தர்கள் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்ப்போங்க. இது எவ்வளோ ஐஸ்வர்யங்களை இந்த ஒரு நாள் பாருங்க. இந்த ஒரு நாள் வந்து நீங்க பூஜை செஞ்சீங்கன்னா பல மடங்கு அதிகரிக்குமாங்க நம்ம வாழ்க்கையில. வீட்டில் வந்து கோவில், வீட்டில் அப்படின்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையை அமர்த்து அலங்கரிக்கலாங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு மந்திரத்தை 108 முறை ஜபித்தா ரொம்ப விசேஷமுங்க. அது மட்டும் இல்லை, அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா புஷ்பங்கள், அதாவது அருங்கம்புல், எருக்கம்பூ, தர்ப முதலியன அதாவது விநாயகருக்கு சமர்ப்பிக்கணுங்க. அதாவது அவருக்கு பிடிச்சமான பாலக்கடலை, சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை போன்ற நெய்வேத்தியங்கள் தயார் செய்யணுங்க. அது மட்டும் இல்லை, அவரோட பாடல்கள், கீதங்கள் மூலம் விநாயகரை போற்றலாங்க. சிறுவர் மற்றும் குடும்பத்தினருடன் கூடி விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடலாங்க. விநாயகர் பிறந்த கதையை பார்ப்போங்க. பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் கொட்டாவி விடவே அதிலிருந்து சிந்துரனன் அப்படின்னு ஒரு அரக்கன் தோன்றாருங்க. அவனுடைய சிவந்த தேகத்தை பார்த்து பயந்த பிரம்மா பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாய் அவன் கேட்காமலே அவனுக்கு சில வரங்களை தராருங்க. கேட்காமலே வரம் கிடைத்த அந்த மதத்தில பார்த்தீங்கன்னா மூலகத்தையும் ஆட்டி படைக்கிறான் அந்த அரக்கன். பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளே என்ன செய்வதறியாமல் திகைக்கிறாங்கங்க. அப்பதான் வந்து என்ன பண்றாங்கன்னா கணபதியை பணிறாங்க எல்லாருமே. உடனே விநாயகர் உடனே தோன்றி வந்து கவலை வேண்டாம், நான் உமாதேவியாரோட திருவயிற்றில் அவதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடாருங்க. அதாவது உமாதேவியும் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்வதி தாயார் வந்து கருவுற்று திருவயிற்றில் ஒரு காற்றாக நுழைந்த சிந்துரனன் குழந்தையை தலையை திருகி எடுத்து கொண்டு போய்விட, தலையே இல்லாமல் பிறந்த குழந்தையை பார்த்து அனைவரும் பதறவே சிவன் சொல்றாரு, கலங்காதே என்று சொன்ன சிவபெருமான் முன்பெரும் சமயம், அதாவது கஜமுக காசுரன் கேட்டுக்கொண்டபடி, அதாவது அந்த யானை கேட்டுக்கொண்டபடி தன் தலையை வந்து குழந்தையின் தலை இருக்கும் இடத்தில் பொறுத்துறாங்க. அதாவது கஜநாதன் வந்து உடனே அவருக்கு பேர் கஜநாதன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்கங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னா கஜநாதன் விநாயகர் அப்படின்னு ஆகுறாருங்க பேரு. உமாதேவியாரோட வளர்த்து வந்த கஜநாதன் பார்த்தீங்கன்னா சில காலம், அதாவது அதுக்கான உரிய காலம் வந்த உடனே சிந்துரனை அழிக்க புறப்படுறாருங்க. சிந்துரனை தூக்கி எடுத்து தன் துதுக்கியால ஓங்கி ஒரு அடி அடிக்கிறாருங்க. அவன் ரத்தத்தை எல்லாம் தன் உடம்புல ஃபுல்லா பூசிக்கிறாருங்க. செந்நிறமான விநாயகர் பார்த்தீங்கன்னா அன்று முதல் வந்து சிந்துர விநாயகர் அப்படின்ற ஒரு பேரை பெறாருங்க.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. விநாயகர் சதுர்த்திக்கான பூஜைக்கான நல்ல நேரம் என்ன பார்க்கலாங்க நம்ம. அதாவது இந்த வருடம் 2025 பார்த்தீங்கன்னா vinayakachavithi வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி தொடங்குதுங்க. அதாவது புதன்கிழமை தொடங்குது. அதாவது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2025 27ல தொடங்கி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சதுர்த்தி முடியும் நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5ஆம் நாள் முடியுதுங்க. அன்று வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு என்னென்ன உணவு படைக்கலான்றதை இந்த வீடியோல பார்ப்போங்க.
vinayakachavithi நம்ம ஏங்க கொண்டாடுறோம்? அவரோட பிறந்த நாள் சொல்லிட்டு கொண்டாடுறோம்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு வந்து அசுரன் அழித்த நாள் பத்தியும் தெரியும். அதனால விழாவா கொண்டாடுறோன்றது தெரியும். ஆனா அது மட்டும் இல்லைங்க, தடைகளை நீக்கி ஞானம், செழிப்பு, நல்லிணக்கம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை அளிப்பவராக விநாயகர் கருதப்படுறாருங்க. அதனாலதான் இந்த விழா கொண்டாடப்படுது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆவணி மாசத்தோட வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்குதான் இந்த விழா கொண்டாடப்படுதுங்க. விநாயகரோட பிறப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அவதரித்த தினத்தை தான் ஒரு விழாவா கொண்டாடப்படுதுங்க. விநாயகர் பாத்தீங்கன்னா பல தடைகளை நீக்குபவருங்க. அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து விநாயகரை வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு தான் அடுத்தடுத்த காரியங்களை செய்வாங்க. ஏன்னா முழு முதற் கடவுளே விநாயகர் தான், அது எல்லாருக்குமே தெரியுங்க. vinayakachavithi அன்னைக்கு பாத்தீங்கன்னா களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வந்து வீட்டுல வச்சுட்டு அதை வழிபடுவது வழக்கங்க. விநாயகரை வழிபடுவது மிகவும் எளிமையான விஷயங்க. விநாயகர் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான தெய்வங்க. அதாவது அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டாலே அவரோட மனசு ரொம்ப சந்தோஷம் அடைவாருங்க. அது மட்டும் இல்ல, எருக்கம்பூ மாலை சூடுனா வரம் நிறைய தருவாருங்க. அன்றைய நாள் காலையில வந்து அதிகாலையில எழுந்துட்டு வீடை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வீட்டு வாசல்ல மாவில தோரணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் சிலையை வந்து ஒரு பலகையில வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கோலம் போட்டு விட்டுருங்க. கோலம் போட்டுட்டு விநாயகர் சிலைக்கு வந்து அருகம்புல், எருக்கம்பூ மாலை, பூக்கள், பழங்கள், தேங்காய், ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் வந்து வச்சிருங்க. வச்சுட்டு விநாயகர் சிலைக்கு வந்து சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சு பூக்கள் நல்லா சாத்தி அலங்கரிங்க. அலங்கரிச்சுட்டு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை விநாயகருக்கு அணிங்க. அதாவது விளக்கேத்தி ஊதுவத்தி சாம்பிராணி காட்டி கற்பூர தீபம் நல்லா காட்டணுங்க. காட்டிட்டு தேங்காய் உடைத்து பழங்கள் படைத்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் படைங்க. அதாவது சுண்டல், கொழுக்கட்டை அந்த மாதிரி படைச்சிட்டு விநாயகர் துதி பாடல்களை பாடுங்க. அவரை வந்து போற்றி நிறைய பாடல்கள் பாடுங்க. ஓம் கம் கணபதியே நமக இதை வந்து 108 முறை ஜபிச்சாலே போதுங்க. விநாயகர் உங்கள் வேண்டுதலை வந்து நல்லா வந்து ஏத்துப்பாருங்க, கண்டிப்பா ஏத்துப்பாரு. அது மட்டும் இல்ல, விநாயகர் படைத்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே கொடுங்க. அடுத்த நாள் விநாயகர் சிலையை வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் நாளுக்கு பண்ணுவாங்க, சில பேர் ஒரே நாள்ல பண்ணுவாங்க. நீர்நிலையில எடுத்துட்டு போயிட்டு அதை கரைச்சிடுங்க. கரைச்சிட்டிங்கன்னா அன்றைய நாள் வந்து உங்களுக்கு சுபிஷமா அமையுங்க.
விநாயகர் சிலையை வந்து நீரில் கரைப்பது ஏன் தெரியுங்களா? vinayakachavithi போது வந்து விநாயகர் சிலையை வந்து களிமண்ணால தான் செஞ்சு வைப்பாங்கங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே அந்த களிமண்ணால விநாயகர் சிலையை வந்து ஆற்றங்கரையில கரைப்பாங்கங்க. இது நம் முன்னோர்கள் செய்த ஒரு மரபுங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இது எதனால அப்படி செஞ்சாங்கன்னு தெரியுங்களா? இது வந்து ஆற்றில் வரும் நீர் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில வந்து நிலத்தடி நீராக மாறி நமக்கான குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும் ஒரு வழியாதான் இது முன்னோர்கள் வந்து இந்த விநாயகர் சிலையை இப்படி ஆற்றில் கரைத்து வழிபட்டு வந்துள்ளனருங்க. இது உண்மையாவே ஒரு சாதனை தாங்க. நமக்காக நம் முன்னோர்கள் செய்த ஒரு மரபுங்க இது. ரொம்ப பெரிய விஷயமா இருக்குல்லங்க. vinayakachavithi நமக்கு எல்லா தடைகளையும் நீக்கி நல்லது செய்ய வழி பிறக்கட்டும்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய விநாயகர்.